ஹாய். நாளைக்கு வந்து பூண்டு ரசம், ரெண்டு ரெண்டு கீரையும் போட்டு மிக்சர் ஃபியூசன். இது பேர் வந்து ஃபியூசன் பொரியல்.
கையில் வச்சுக்கோ,
ஃபியூசன் பொரியல் பண்ண போகிறோம்.
அப்படியே நேராக வச்சுக்கோ.
என்னது?
யாருமே வரல.
இது வரைக்கும் தனித்தனியாக தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து முருங்கீரை அண்டு சுக்குடி கீரை ரெண்டையும் சேர்த்து போட்டு
வருவாங்க, வெயிட் பண்ணு.
டக்கரான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். சுவையாக சமைக்கிறோம், சிறப்பாக சாப்பிட்றோம். ம்
சரியா?
ஒன்று அந்த இதில் வந்து ஒரு ஒரு ஒருத்தருக்கு காமிக்கும் பாருங்க, காமிக்குதா? வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ண, வருவாங்க. அப்படியே வச்சுக்கிட்டு வரேன். நான் வந்து வரேன். அப்பா தோசை, அப்பா அடை,
எனக்கெல்லாம் வேணாம்,
அப்பா
வேண்டான்ட்டேன். வேண்டான்னா வேண்டாம். ஏன்னா ஏனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ஐயோ, எனக்கு ஒரு கையில் இந்த வேலையை வேற.
ம்.
ஒருத்தர் வந்துட்டாரு. ஹாய், ஹலோ, ஜீரோ போயிட்டாரு.
வருவாங்கப்பா, வெயிட் பண்ண, அப்படியே வச்சுக்க. வேலையா இருக்க.
ஒருத்தரும் வரல.
வருவாங்க சாய், பொறுமையா இருக்காங்க. அவங்க ஹவர்ஸ் வாட்சவர் ஓடும், அதுக்காக தான் நாலு பேர் வந்து நாலு.
ஹலோ,
ஒருத்தர் வந்து லைக் போட்டு போயிட்டார்.
லைக் போட்டு மட்டும் மூணு பேர் வந்துட்டாங்க இப்ப.
லைக்
ஹலோ,
கமெண்ட் பண்ணுவாங்கப்பா, அவங்களே ஏதாவது பேசுவாங்க. வாங்க அடை தோசை சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லு.
வாங்க எங்க வீட்டுக்கு லஞ்ச் டின்னருக்கு
அடை தோசை சாப்பிடலாம்.
அடை தோசை சாப்பிடலாம். ரெண்டு பேரும் இருக்கீங்க, கமெண்ட்ஸ் போட்டுட்டு போயிருங்க.
Hi uncle.
Hi uncle, hi aunty,
வாங்க அடை தோசை சாப்பிடலாம்.
வாங்க டின்னர் சாப்பிட வாங்க வீட்டுக்கு.
அப்படியே லைக் பண்ணுங்க.
Your live ஏன் போட முடியாது?
அண்ணா ஏன் லைக் போட முடியாது? ராகவா அண்ணா
ராகவண்ணா உடம்பு பரவாயில்லையான்னு கேளு.
சும்மாவா? ஏன்னா க சும்மா சொல்றீங்க?
அண்ணா உடம்பு பரவாயில்லையா கேளு. சாப்பிட்டீங்களா? மருந்து சாப்பிட்டீங்களா?
அண்ணா ஃபீவர் சரியாயிடுச்சா?
சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ஃபீவர் சரியாயிடுச்சா? மாத்திரை போட்டிங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டா பாப்பா? மருந்து போட்டாச்சா?
டாக்டர்கிட்ட போனீங்களா? ஃபீவர் எப்படி இருக்கு?
உங்கள் ஃபீவர் எப்படி இருக்கு? டாக்டர்கிட்ட போனீங்களா? மருந்து சாப்பிட்டீங்களா? சரி ஆகிடுத்து டா பாப்பா. ஓ சூப்பர்ண்ணா,
சரியாயிடுச்சாம்மா?
சரியாயிடுச்சா அண்ணாக்கு?
என்ன சாப்பிட்டாராம்மா டின்னர்?
அண்ணா உங்கள் டின்னர் ஸ்பெஷல் என்னது?
நேற்று நாங்கள் லைவ் போட்டோம்னா சொல்லு.
என்ன சாப்பிட்டீங்க ஸ்பெஷல்? இடியாப்பம். எங்கள் வீட்டில் அடை தோசை சாப்பிட்லாம். நேற்றுக்கு நாங்கள் இப்போ லைவுக்கு வந்தோம்.
பேராசிட்டமால் பேரா பேரா ஆ ஆ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டீங்களா, பேராசிட்டமால் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டீங்களா இல்லை பேர
பேராசிட்டமால்.
பேராசிட்டமால் சாப்பிட்டீங்களா ஃபீவருக்கு?
சரி சரி கேளு.
புட்டே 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 புட்டே. ஃபீவருக்கு என்ன மாத்திரை சாப்பிட்டீங்க? பெரிய ஓவர் ஹீட்டிங். அம்மி அம்மி ஓவர் ஹீட்டிங் ஓவர் ஹீட்டிங்.
இதே தான் ஆகுதேப்பா தர்ஷன். இந்த மாதிரி ஓவர் ஹீட்டுன்னு வந்துருச்சுடே தர்ஷன். இங்கே பாரு,
நல்லா லைவ்ல இருக்காங்கம்மா.
இப்போ எட்டு பேர் இருக்காங்க. இது ஏன் இப்படி ஆகுது ஓவர் ஹீட் ஓவர் ஹீட்டுன்ட்டு
சரி, கருத்து.
புரியலன்னா சரி ஆகுது பாப்பா.
நீ பேசு.
இடி இடியாப்பம் பேர் சாப்பிட்டியா பாப்பா? உன்னை சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க அண்ணா. பதில் சொல்லுங்க.
அண்ணா நான் இன்னும் சாப்பிடல, இப்போதான் எங்கள் அம்மா செய்கிறாங்க, நான் சாப்பிடணும்.
ஏன்னா
எங்க அப்பா ரெடி பண்ணிட்டாரு. இன்னைக்கு அம்மாவுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால.
மொபைல் ராம் எல் எவல எளவு?
மொபைல்
ராம் எளவு?
மொபைல் ரேம் எவ்வளவு?
இனிமே இனிமே உடம்பு இங்கே ஹாய் ஹாய்,
சரி, இது என்ன இது என்ன மொபைல் தங்கம் தர்ஷன்? மொபைல் ரேம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காரு.
இந்த சாம்சங் கேலக்ஸி அண்ணா ஃபோன் பேர் ஃபோர் ஜிபி.
சாம்சங் கேலக்ஸிங்க, ஃபோர் ஃபோர் ஜிபி.
இனிமே உடம்பு சரியில்லைனாக்கா எங்கள் அப்பா கூப்பிடுங்க, மருந்து தருவாருன்னு சொல்லு.
அண்ணா, இனி உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அப்பாவை கூப்பிடுங்க. எங்கள் அப்பா மதுரைக்கு வருவார்.
எங்க அப்பாவே ஒரு சின்ன டாக்டர் தான்,
எங்கள் அப்பாவே ஒரு சின்ன டாக்டர் தெரியுமாண்ணா?
எல்லாமே தெரியும் அப்பாக்கு.
எங்கள் அண்ணா, எங்கள் அப்பா ஒரு பெரிய டாக்டர்.
ஓகே ஓகே,
உங்கள் அப்பா டாக்டரா?
அப்பா டாக்டரா? இல்லை தம்பி, டாக்டர்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட தேர்ட்டீன் இயர்ஸாக கவனித்து மாற்றி மாற்றி எல்லாரையும் அவருக்கு எல்லாமே தெரியும். எங்கள் வீட்லேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் கேன்சர் பேஷண்ட் இருந்தாங்க. அதனால் எல்லாருமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. அதனால் எந்த மருந்துக்கு எந்த வியாதிக்கு என்ன மருந்து சாப்பிடணும் அப்படின்றது நல்லா தெரியும் அவருக்கு. ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க தம்பி. Six G B RAM okay. பையனோடது பையனது இப்போ தான் வாங்கியிருக்கோம். இது வேணால் சிக்ஸ் ஜிபியா? சிக்ஸ் ஜிபி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பையன். ஆனால் வாங்கி இப்போ என்ன ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இப்போ தம்பி ஆயிடுச்சு. என்னன்னு தெரில. நேற்று ம மத்தியானம்லாம் போட்டேன், இல்லை ஆகுது.
வீடியோ கிளியர் இல்லை குடு.
ஓ வீடியோ கிளியர் இல்லைங்களா? இருங்க, ஒரு இடத்துல உட்காந்துங்க, உட்காந்து இப்படி போகிறோம். அப்படியே உட்காந்து அலையாத.
அண்ணா என்ன பண்றீங்க இப்ப?
இருபத்தி மூணாயிரம் ரூபாய் டேப்லெட்டை நாங்கள் வந்து அப்படியே தூக்கி வீசுவோம் அப்படின்னு சொல்லு. இப்போதான் தெரியும்.
சிம் நீட் ஆ இல்லை
அது உங்கள் அண்ணன் வேற மல்டி விட்டமின் சப்ளிமெண்ட் ஆகும்.
வைஃப் ஆ சிஸ்டரா?
என்னது
நான் எங்க அம்மாவோட பொண்ணு.
என்ன கொடுக்குறோம்?
நல்ல காலம்.
டக்குன்னு கண்ணில் பட்டுச்சு.
ஆ இது வந்து மொபைல் டேட்டா தான் தம்பி.
அதாவது நைட்டு தூங்கும்போது ஒன்று போட்டு படுத்தீங்கன்னாக்கா உடம்பு சிறப்பாக இருக்கும்.
ஓ, இப்போ தான் வீட்டுக்கு வந்தீங்களா? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? Okay okay, ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க.
சாப்பிட்டா
ம்,
சாப்பிட்டா என்ன?
முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா நாளைக்கு கூட பார்த்துக்கலாம் தம்பி.
பாய்சன் தான்.
ஆ, உடம்பு பார்த்துக்கோங்க.
நீ இதெல்லாம் வந்து இப்போ எப்படி like how do you kill a person?
நான் போயிட்டு நான் இருக்கிறேன்.
அண்ணா லைனில் தான் இருக்கார்.
இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது மாதிரி யூஎஸ்லலாம் வந்து இப்போ டெத் சென்டென்ஸ் எப்படி கொடுப்பாங்க தெரியுங்களா?
இப்போ தான் வீட்டுக்கு வந்தாராம்மா. அவங்ககிட்ட தான் சொல்கிறாரு அண்ணா, உங்கள்கிட்ட தான் பேசுகிறாரு
There are three one is hanging, second is you know இது எலக்ட்ரிக் ஷாக் ஷாக்
இப்போதான் வீட்டுக்கு வந்தேன்டா.
பாப்பா.
கொடுக்குறது, தேர்ட் தேர்ட் ஒன் இன்ஜெக்டிங் எலக்ட்ரிக்கல் இது இன்ஜெக்ஷன்.
டா தான் போட்டிருக்காங்க.
அந்த மாதிரி
இப்போ இப்போ என்ன சம்பந்தம்?
உனக்கு சம்மந்தமே இல்லாமல் when you take something, what will happen?
அப்புறம் என்ன மெசேஜ் போட்டிருக்காரு பாரு
ஏன்னா இது கூட காமன் சென்ஸ் அப்ளை பண்ணுறா,
என்ன ஆகுதுன்னு நான் சும்மா கேட்குறேன்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
வேற என்ன பேசுறது?
அண்ணா, அதை கேட்பாரு.
Useless question.
ஒரு நல்ல மொபைல் வைஃபை யூஸ் பண்ணுங்க சிஸ்டர், live கிளியராக இருக்கும்.
என்ன ஆகும் அப்படின்னாக்கா, you cannot try that at all. அது வந்து it is a prescribed medicine only for cancer patients.
Okay okay bro, பண்ணுறேன் தம்பி.
Then how can you eat it?
இந்த ஃபோன் வந்து நல்ல ஃபோன் தான். ஆனால் உங்களுக்கு லைவ்,
இது கூட ஆயிடும் ஃபோனு.
ஆனால் இது உங்களுக்கு லைவ் கிளியராக வரலையா? சரி, நான் பண்ணுறேன். அந்த மாதிரி பகல் லைவ் போட்டேன், அப்போ நல்லா தான் இருந்தது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. லைவுக்கு மட்டும் இல்லைப்பா, இது கிளியராக இல்லை தங்கம். ஆ, அண்ணா மெசேஜ் பண்ணியிருக்காரு.
டேய் சூப்பராக படிக்கிறோம்
ஆ,
படிக்கிறோம். எனக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும்.
அது அது ஓகே. அது
இந்த பார்க்குறேன் தம்பி, இப்போ பார்க்குறேன், வேறு மொபைலில் பார்க்குறேன்.
பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் ஏதோ வந்துடும்னு ஏன் இங்கிலீஷு அதெல்லாம் வந்து
நான் கிளியராகவே இல்லையாம்மா லைவ்.
அண்ணா இப்போ
வாய்மொழி.
தர்ஷன், ஒரே நிமிஷம், உன் ஃபோனில் பாரு, கிளியராகவே இல்லையாம்மா, வேறு மொபைலில் பாருங்க சிஸ்டர் அப்படின்ட்டாங்க.
நீங்கள் லைவ்ல இருக்கீங்களா? நாங்கள் வேறு ஃபோனுக்கு வரோம். நெட் ஃப்ளோ சிஸ். அண்ணா நீங்கள் லைவ்ல இருக்கங்க, ஒரே நிமிஷம்.
லைவ் ஒரே நிமிஷம் வெளியில் வாப்பா, நான் என்னன்னு பார்க்கணும்.
என்ன பார்க்கலாம்?
என்னோட போய் பாரு, வேறு மொபைலில் பாருங்க சிஸ்டர், லைவ் கிளியராக இல்லை அப்படின்ட்டாங்க.
வை சூடாயிடுச்சு.
ஆ,
சூடு.
இந்தாக்குதா? ஓ, நெட்டு ஸ்லோவாக இருக்குங்களா?
சைனா.
இல்லை இல்லை, சு நான் நல்லா தான் இருக்குது ப்ரோ. இவ ஏதோ சொல்கிறா சும்மா. அதில் போய் பாரு, லைவ் போய் பாரு. ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தியா?
உங்க பாரு, இப்படி தொடர சூடா இருக்கு. அப்பா எனக்கு பசிக்குது.
இப்போ இப்போ சாப்பிட்டது தானே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
ஓ
இது ஓப்பன் பண்ணு சார், இந்த ஃபோனை ஓப்பன் பண்ணு.
சாப்பிட்டு தானே கீழே போன நீ.
சரி. ஓ எனக்கு பசி எடுத்துட்டு.
ஓஹோ, சாப்பிட்ட போகிறோம் பார்த்துக்கோங்க.
இந்த ஒரு இடத்துல இப்போ நல்லா இருக்கு. இப்போ நல்லா இருக்குல்ல தம்பி? இந்த இப்போ என் பையன் ஃபோன்லேருந்து தான் பார்த்தேன். ஆனால் ஐயோ கச்சா மச்சா நெட்டு ஸ்லோவாக இருக்குது அதான். ஓ, உங்களுக்கு ரொம்ப உங்களோட ஃபேவரட்டா? வாங்க வாங்க, கண்டிப்பாக சாப்பிட வாங்க. இல்லை பாப்பா, இங்கே பாரு எப்படி கலங்கலாக வருதுன்னு சொல்லிட்டு.
சரி,
இந்த அண்ணாவோட மொபைல்லேருந்து எடுத்து போடு. என்னோட
வேற யாருமே கமெண்ட் பண்ணலையா?
அண்ணா நீங்க நிறைய சாப்பிட வாங்கணும்.
இது கிளியராகவே இல்லைடா. ஃபோனில் பார்த்தா அலாலே தெரியுது, ஒன்றுமே நல்லா இல்லை.
நான் சாப்பிட வாங்கினா.
இது என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
சரி கொடு சார்.
அதுலேருந்து லைவ் போடு. இந்த ஃபோன்லேருந்து வெளில வந்துடுறேன் நான்.
அண்ணா சாப்பிட வாங்க வீட்டுக்கு அடை தோசை.
லைவுக்கு மட்டும் உன் ஃபோன் தான் இனிமேல் யூஸ் பண்ணிக்கணும். அதில் லாகின் பண்ணிடு. ஓ ஓகே தம்பி, ஓகே போட்டுறேன். அது நாங்கள் ஃபேமிலி பிளான் தான் போட்டிருக்கோம். இல்லை இப்போ பையனோடது ஆப்பிள் ஐஃபோனு, இப்போ அதுலேருந்து தான் போடுறேன் நான். மொத்தமாக நாலு பேருக்குமா சேர்ந்து ஒரே இதுதான் போட்டிருக்கோம். அண்ணா வராரம்மா சாப்பிட. வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க தம்பி. இதில் தர்ஷன் உன்னோட ஃபோனை கொடு, இதுலேருந்து வெளில வந்துடுறேன். அதை அதில் போட்டுக்கலாம் லைவ்.
லாக் அவுட் பண்ணி.
நான் நெட்டுக்கு மட்டும் நீ உன்னோட ஃபோன் இது சாரி லைவுக்கு மட்டும் உன்னோட இதை எடுத்துக்கணும். கச்ச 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 கச்சன்னு தெரியுது.
அது எனக்கு என்ன இமெயில் ஐடி மறந்துடுச்சு.
என்ன
K Sridhar nine four three.
ஏய், இப்படியா தூங்குவ?
கிருஷ்ணா கிருஷ்ணா.
பார்.
குடி சுத்தமா என் குடி சுத்தமா,
ஆறு பேர் எட்டு பேர் இருக்காங்க ப்ரோ. ஆனால் ஒருத்தருமே க கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
உன் குடி சுத்தமா என் குடி சுத்தமா. ஏய், என்ன பாரு, உன் குடி சுத்தமா என் குடி
ஒரு நிமிஷம்
அதில் கனெக்ட் பண்ணிட்டியா?
சுத்தமா, என் குடி சுத்தமா,
நிமிஷம் கூட.
இதில் கிளியராக இருக்காங்க, இப்போ கிளியராக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க.
கேட்க மாட்டேங்குது.
சூடாகுது ஆனால் ஃபோன் ரொம்ப.
உன் குடி சுத்தமா என்.